என் தரகை. மாயா இன்று தன்னுடன் இரவு உணவை உண்ண சம்மதித்ததை கேட்ட கவின் மிகவுமே சந்தோஷமாக இருந்தான். அவனது முகத்தில் ஆயிரம் வாட்ஸ் பல்பு போட்டது போல் எரிந்து கொண்டிருந்தது. இந்த சிரிப்புடனே உள்ளே வந்த மாயா வரவேற்பு அறையில் இருக்கும் பெண் தன்னை அழைப்பதை பார்த்தாள். அந்த பெண் மாயாவை பார்க்க யாரோ வெகு நேரமாக அங்கு காத்திருப்பதாக கூறியிருந்தாள். மாயாவிற்கு இது சற்று விசித்திரமாக இருந்தது. ஆம், அவள் சென்னையில் இருப்பது நிறைய பேருக்கு தெரியாது. இங்கு யார் தன்னை சந்திக்க வந்திருப்பார் என்ற யோசனையுடனே அங்கு இருந்த லாபிக்கு சென்று அந்த நபரை பார்த்த மறுகணம் மாயாவின் முகத்தில் இருந்த சிரிப்பு மறைந்து ஒரு கடுமை வந்து ஒட்டி கொண்டது. மாயா அந்த நபருக்கு முன்னால் சென்று அமர்ந்த பொழுது அவள் முகத்தில் இருந்த கடுமை அவரை சற்று பயம் கொள்ள செய்தது. ஆம், அது சவுந்தர், அவளை பெற்ற தந்தை. அவரை தந்தை என்று கூறக்கூட அவருக்கு அருகதை இல்லை என்று மாயா நினைத்தாள். அவளுடைய தாயின் தற்கொலைக்கு மூல காரணமே இவன்தான். அவரை பார்க்க பார்க்க மாயாவின் பழைய ரணங்கள் கிளர்ந்தெழுவதை அவளால் உணர முடிந்தது. அவர் மாயாவை பார்த்து உற்சாகமாக வரவேற்றார். மாயா, எப்படிமா இருக்க? உன்னை பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சு. அடடே, என்ன திடீர் பாசம்! அவர் மாயாவை இவ்வளவு உற்சாகமாக வரவேற்றும் அவளது முகத்தில் எந்த விதமான உணர்ச்சியும் இல்லாமல் இருந்தது. அவர் முகத்தை சற்று சோகமாக வைத்துக்கொண்டு, மாயா, எனக்கு புரியுதுமா, நீ என் மேல கோபமா தான் இருக்க. மிஸ்டர் சவுந்தர், எனக்கு தேவையில்லாத விஷயத்தை பத்தி பேசி நேரத்தை வீணடிக்க பிடிக்காது. நீங்க எதுக்கு வந்திருக்கீங்கன்னு நேரடியா சொல்லுங்க. இதை கேட்ட உடனே அவர் ஏதோ தான் எதுவும் செய்யாத அப்பாவி போல, எனக்கு புரியுது மாயா, உன்னால என்ன அப்பான்னு கூட கூப்பிட முடியலல. என்ன, இவர் அவளை பற்றி என்ன நினைத்து கொண்டிருக்கிறார்? அவருக்கு தேவை வரும்பொழுது மாயா அவருடைய செல்ல மகள். அவருடைய தேவை தீர்ந்து விட்ட பின் அவள் அவருக்கு உபயோகமில்லை என்றால் அவள் யாரோ? அவள் ஏளனமாக ஒரு சிரிப்பு சிரித்துவிட்டு, மிஸ்டர் சவுந்தர், உங்களுக்கு ஒன்று தெரியுமா? என்னை பொறுத்த வரைக்கும் இந்த உலகத்திலேயே ரொம்ப புனிதமான வார்த்தை அப்பா. எனக்கு தெரிஞ்சு நீங்க அதுக்கு கொஞ்சம் கூட தகுதி இல்லாத ஆள். எனக்கு அப்பானா அது ரகுநந்தன் மட்டும்தான். புரிஞ்சுதா?
அவர் என்ன பேசுவது? அவள்தான் ஒரே வார்த்தையில் அவருடைய வாயை அடைத்து விட்டாளே. அவர் தன் தலையை குனிந்து கொண்டு கைகளை பிசைந்து கொண்டே உட்கார்ந்து கொண்டிருந்தார். அந்த முகத்தை பார்க்க பார்க்க அவளுக்கு எரிச்சல் தான் வந்தது. அவள் கால் மேல் கால் போட்டு கொண்டு அமர்ந்து அவரிடம் நேரடியாக விஷயத்தை கேட்டார். மிஸ்டர் சவுந்தர், நான் ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப கேட்டுட்டு இருக்க மாட்டேன். நீங்க வந்த விஷயத்த நேரடியா சொல்லுங்க. எனக்கு உங்க கூட நேரத்தை வீணடிக்கிறது பிடிக்கல. அவர் தன் தலையை தூக்கி கொண்டு, மாயா, அது அது வந்துமா, நான் ரொம்ப பெரிய பிரச்சனையில இருக்கேன். இப்போ உன்னால மட்டும்தான் எனக்கு உதவி செய்ய முடியும். தயவு செஞ்சு என்னை எப்படியாவது காப்பாத்துமா. அதற்கு மேல் அவள் ஒரு வார்த்தை கூட கேட்க விரும்பவில்லை. அதானே, இந்த கிழட்டு நரிக்கு காரியமாக வேண்டும் என்பதனால்தான் தான் அவரை இவ்வளவு அவமானப்படுத்தியும் இங்கு அமர்ந்து கொண்டிருக்கிறார். இல்லை என்றால் அவர் பார்த்திருக்கும் சவுந்தரராஜ் வேறாக இருந்திருக்கும். மாயா ஏளனமாக அவரை பார்த்து, அதானே பார்த்தேன், மிஸ்டர் சவுந்தரராஜுக்கு வேலை ஆகணும்னா அவரு எவ்வளவு வேணா அடிமட்டம் வரைக்கும் இறங்கி போவாரே, இவ்வளவு அமைதியா உட்கார்ந்துட்டு இருக்காரேன்னு. அது அவரது முகத்தில் நேரடியாக அறைந்ததை விட மோசமான உணர்வை ஏற்படுத்தியது. இவள் தன்னை விட மிகச் சிறிய பெண். ஆனால் இன்று தன்னுடைய கை சற்று கீழிறங்கி இருப்பதால் இவளிடம் வந்து அவர் கெஞ்சிக் கொண்டிருக்கிறார். மாயா, நான் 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 உன்னோட அப்பா அம்மா. அதை சொல்ல அவருக்கு வாய் கூசவில்லையா என்று அவள் யோசித்தாள். அவள் இதற்கு மேலும் அங்கு இருந்தால் தன் கட்டுப்பாட்டை இழந்து ஏதாவது செய்து விடுவோமோ என்று அவள் பயந்தாள். அங்கிருந்து எழுந்த மாயா, இங்க பாருங்க மிஸ்டர் சவுந்தர், நீங்க எந்த நம்பிக்கையில நான் உங்களுக்கு உதவி செய்வேன்னு நினைச்சீங்கன்னு எனக்கு தெரியல. ஆனா நீங்க ஒரு விஷயத்த மறந்துட்டீங்க. நான் மயூரா இல்ல, மாயா. நான் ஒரு தடவை தான் தப்பு செய்வேன். ஒருவேளை அந்த தப்பை நான் திரும்ப திரும்ப செஞ்சா அது எனக்கு தான் பிரச்சனை. நீங்க தயவு செஞ்சு இனிமே என்னை பார்க்க வர வேண்டாம். அவ்வளவுதான். அவர் பொறுமையை இழந்து விட்டார். அவர் எவ்வளவோ பணிவாக இவளிடம் காரியம் சாதிக்க நினைத்தார். அவள் அவள்தான் அவருடைய கடைசி நம்பிக்கை. இருந்தாலும் இதற்கு மேலும் தன்னுடைய தன்மானத்தை அவர் விட்டுத்தரப்போவதில்லை. அவர் எழுந்து கர்ஜிக்க துவங்கினார். மாயா, நான் தான் உன்னோட அப்பான்றத மறந்துடாத. அவன் உன்னை தத்து தான் எடுத்திருக்கான். நான் தான் உன்னை பெத்த அப்பா. என்ன? இதில் எங்கிருந்து ரகுநந்தன் வந்தார்? அவ்வளவுதான். மாயா இதற்கு மேலும் அவருடைய இந்த பிதற்றல்களை கேட்க விரும்பவில்லை. அங்கு இருந்த காவலாளிகளிடம், இவரை தூக்கிட்டு போய் வெளியே போடுங்க. எனக்கும் இந்த ஆளுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை.
என்று கூறிவிட்டு அவள் அங்கிருந்து சென்றாள். அந்த காவலாளிகள் அவரை தர தரவென்று இழுத்து கொண்டு வெளியே போடும் முன்பாக அங்கு இருந்தபடியே அவர் கத்தினார். மாயா, இதுக்காக நீ நிச்சயம் வருத்தப்படுவ. நிச்சயமா உன்னை நான் வருத்தப்பட வைப்பேன். ஆஹா, அவருடைய உண்மையான சுயரூபம் வெளிப்பட்டு விட்டது. மாயா திரும்பி கூட பார்க்காமல், அதையும் பாப்போம் மிஸ்டர் சௌந்தர். அவளுக்கு தெரியும் அவருக்கு உதவி செய்தால்தான் அவள் வருத்தப்படுவாள் என்று. அவள் எதையும் யோசிக்காமல் அவளுடைய அறைக்கு சென்றாள். அவர்கள் அவரை தர தரவென்று இழுத்துக்கொண்டு வெளியே தூக்கி கொண்டு போட்டனர். அவர் இப்பொழுது மோசமான நிலைமையில் தான் இருக்கிறார். ஆனால் அவர் பாதாளத்திற்கு சென்றால் நிச்சயமாக மாயாவையும் தான் உடன் அழைத்து செல்ல வேண்டும் என்பதில் தீர்க்கமாக இருந்தார். யாருக்கோ அழைப்பு விடுத்து, அவளுக்கு நான் நல்ல பாடம் ஒன்று கத்து கொடுத்தே ஆகணும்னு நான் நினைக்கிறேன் என்று கூறிவிட்டு அழைப்பை துண்டித்தார். இதற்கு என்ன அர்த்தம்? அவள் இவருக்கு உதவி செய்ய மறுத்ததால் அவளுக்கு கேடு விளைவிக்க நினைக்கிறாரா? அவர் தனக்குத்தானே சூனியம் வைத்துக் கொள்வதற்கு சமம்தான் இது. தன் அறைக்கு சென்ற மாயா தன்னுடைய இத்தகைய நிலையை நினைத்து அவள் சிரிக்க வேண்டுமா, அழ வேண்டுமா? விதி ஏன் அவளுடன் இத்தகைய விளையாட்டை விளையாடி கொண்டிருக்கின்றது? அவள் மறக்க நினைக்கும் நினைவுகளும் மறக்க நினைக்கும் ஆட்களையும் ஒன்றின் பின் ஒன்றாக அவள் சந்தித்துக் கொண்டிருக்கிறாள். விதி அவளுடைய ரணங்கள் எதையுமே ஆற விடாமல் அதை மீண்டும் மீண்டும் புதுப்பித்துக் கொண்டிருக்கின்றது. அவளுக்கு இதை நினைத்து ஆயாசமாக இருந்தது. அவள் உணர்ச்சியே இல்லாமல் அந்த பால்கனியில் எவ்வளவு நேரம் நின்று கொண்டிருக்கிறாள் என்று கூட அவளுக்கு தெரியவில்லை. கண்களில் இருந்த கண்ணீர் கூட வத்திவிட்டது. அழக்கூட அவளுக்கு இப்பொழுதெல்லாம் தோணுவது கூட இல்லை. இந்த நிலை மாறுமா?